தோள்பட்டை வலியில தொடர்ந்து தினந்தோறும் எங்களோட வைத்தியசாலைக்கு பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு 20க்கும் மேற்பட்டோர் இந்த தோள்பட்டையில வலிங்கிறவங்க மட்டும் ஒரு நாளைக்கு 20க்கும் மேற்பட்டோர் வந்துகிட்டு இருக்காங்க. சென்னையில உள்ள தலைமை மருத்துவமனையில மட்டும் பாத்தீங்கன்னா பெரும்பாலானோருக்கு எந்த ஒரு இடத்துலயுமே அடிபடாம எந்த ஒரு காரணமுமே தெரியாம வலி வந்திருக்கும். கேட்டாச்சுன்னா நான் நேற்று ஒரு பொருளை தூக்குனேன், ஒரு வெயிட்டை தூக்குனேன், வீட்டுல இது வரைக்கும் நான் எந்த ஒரு வேலையும் செஞ்சது கிடையாது, ஒரு 10 கிலோ 20 கிலோ பொருளை தூக்குனதுனால எனக்கு வலி வந்துட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒவ்வொரு அரிசி மார்க்கெட்லையும் மூடைகளை இறக்குறது ஏத்துறது, இந்த மாதிரி ஒரு நாளைக்கு எத்தனையோ கிலோ அந்த வெயிட்டான அரிசி மூடைகளை தூக்கி லாரியில ஏத்துறாங்க இறக்குறாங்க. அப்போ அவங்களுக்குலாம் தோள்பட்டையில வலி வரணும்ல. வெயிட்டு தூக்குறதுனால ஒருத்தருக்கு தோள்பட்டையில வலி வருமா அப்படின்னா கிடையவே கிடையாது. தோள்பட்டை வலி அப்படின்னா ஒருத்தர் கீழே விழுந்து ஜவ்வு கிழிதல் ஏற்பட்டா தோள்பட்டையில வலி வரும். கீழே விழுந்து எலும்புல கிராக் ஏற்பட்டுச்சுன்னா வலி வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கீழே விழுந்து அந்த பந்துக்கிண்ண மூட்டு விலகல் ஏற்பட்டுச்சுன்னா வலி வரும். கீழே விழுந்து எலும்பு முறிவு ஏற்பட்டுச்சுன்னா தோள்பட்டையில வலி வரும். கீழே எதுலையுமே விழாம எந்த ஒரு காரணமுமே தெரியாம வலி வருது அப்படின்னா அவங்க பாத்தீங்கன்னா சக்கரை வியாதி இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும்.